முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா மீனா எங்கெல்லாம் போவாளோ அங்கே எல்லாமே போய் தேடி பார்த்துட்டேன்ப்பா, அவள் எங்கேயுமே காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு என்னடா சொல்கிற, அப்போ எங்கடா போயிருப்பா அவ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் மனோஜ் வீட்டுக்கு வராங்க. அப்போ உள்ள வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து, ஏண்டா உன் காரை நடுவழியில் நிறுத்தி வச்சிருக்கேன், நாங்கள் எப்படி வருது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, ஏண்டா அவனே மீனாவை காணோன்னு சொல்லி பதறி போயிருக்கா, அவங்ககிட்ட இதுக்கிட்ட சண்டை போடுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணி, என்ன அங்கிள் சொல்றீங்க, மீனாவை காணோமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா காலையிலிருந்து காணோம், எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட, டே நீ கொஞ்சம் முத்து கூட போய் அங்கேயும் இங்கேயும் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, என்னப்பா நீங்க விளையாடுறீங்களா, நானே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு ரொம்ப டயர்டா வந்திருக்கேன், என்ன போய் அங்கேயும் இங்கேயும் அலைய சொல்றீங்க, என்னால எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, என்னடா பேசுற, மீனாவை காணோன்னு சொல்லி நாங்களே இங்கெல்லாம் பதறி போயிருக்கோம், கூட கொஞ்சம் போய் தேடி பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ உடனே ரோகிணி இருந்துட்டு, இல்ல அங்கிள், அவர் வரும்போதே சொன்னாரு, ரொம்பவே ஒர்க் இருந்துச்சாமா, ரொம்ப டயர்டா இருக்குன்னு வரும்போதே சொல்லிட்டே தான் வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தாததுக்கு விஜயா இருந்துட்டு, ஏங்க அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு டயர்டாக வந்திருக்காங்க, இந்த மீனா திமிரு எந்திரிச்சிட்டு எங்கேயோ போனால் அவங்க தேடிட்டு போகிறது இவங்களுக்கு வேலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை டென்ஷன் ஆயிட்டு, ஏ விஜயா வாயை மூடிட்டு இருந்துரு, இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசினீன்னா அப்புறம் பாருன்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து கேட்குறாரு. ஏமா நீ வீட்டுட்டு சொல்லாம கொள்ளாம போனப்ப அதை கேட்டு மீனா எவ்வளோ பதறி போனா தெரியுமா, ஆனால் நீ என்னம்மா இப்படி இருக்க? அதை கேட்ட விஜயா மறுபடியும் அடங்காம, ஏங்க ரோஹிணியும் அந்த மீனாவும் ஒன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, ஏன் என் பொண்டாட்டி இவங்களை விட எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை மனோஜை பார்த்து கேட்குறாரு, ஏண்டா உன் பொண்டாட்டி காணாம போனப்ப முத்து உன்னை காரில் வச்சு கூட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் எப்படியெல்லாம் தேடி திரிஞ்சான், ஆனால் இப்போ அவனுக்கு ஒன்றுன்னா நீ கூட போய் ஹெல்ப் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம நிற்கவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, அப்பா விடுப்பா, இவங்களெல்லாம் எதிர்பார்த்து நான் இல்லை, என் பொண்டாட்டி நானே போய் தேடி போய் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் அண்ணாமலைக்கு தான் மனசே கேட்கல, எப்படிப்பா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி மனசாட்சியே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ அண்ணாமலை விஷயத்தை சொல்லவும் அதை கேட்ட ரவி பார்த்தீங்கன்னா, என்னப்பா சொல்கிறீங்க, அண்ணி எங்கே போயிருப்பாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்களா இருக்கும், நம்ம கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாச்சு, அங்கேயும் வரலையாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. சரி அங்கிள், நாங்களும் ரெண்டு பேரும் எங்காவது போய் தேடி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் உடனே தேடி வந்துருவாரு, வேற எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி பேசாமல் நம்ம பாட்டி வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறிடுறாங்க. பஸ்ஸில் போகும்போது மீனா பார்த்தீங்கன்னா முத்து பேசுனதே நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டே வராங்க. இப்போ நம்ம அங்கே போனதுமே பாட்டி கேட்டால் நம்ம என்ன சொல்றது, நடந்த விஷயத்த சொன்னால் பாட்டி என்ன பண்ணுவாங்க, உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி திட்டுவாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொன்னதுக்காக அவரும் தலையாடிட்டு நம்மளை கூட்டிட்டு போவாரு. ஆனா அவர் செஞ்ச தப்ப அவர் ஒத்துக்கவே மாட்டாரு, நம்மளோட அருமையும் அவருக்கு தெரியாம போயிரும். அதனால இப்போதைக்கு நம்ம அங்க வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்க திடீர்னு பஸ் விட்டு இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சரி நம்ம அவசரப்பட்டு இப்படி முடிவு எடுத்துட்டோமே, இப்போ என்ன பண்ணலாம், எங்கடா போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சரி நம்ம நிலைமை என்ன இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி மீனா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட அம்மாவும் கிறிஷும் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைய கொஞ்சிட்டு இருக்கவும் அதை பார்த்தா கிறிஷுக்கு ரோஹிணியோட ஞாபகம் வந்துருது. உடனே பாட்டி நான் இப்பவே அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். என்னடா கிறிஷ், இப்பதான் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம், அதுக்குள்ள எப்படி அம்மா அவங்க வர சொல்ல முடியும், அவங்களுக்கும் வேலை இருக்குதுல்ல, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும் கிறிஷ் பார்த்தீங்கன்னா இல்லை நான் இப்பவே பார்க்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம கிறிஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு கால் பண்றாங்க.
ஆனால் ரோஹிணியோட நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலே போகல. ஆனால் இங்கே கிறிஷ் பார்த்தீங்கன்னா எதையுமே புரிஞ்சுக்காம எனக்கு தெரியாது, நான் இப்போ அம்மாவை உடனே பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறான். அதை பார்த்தா கிறிஷோட பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இப்போதான் கண்கட்டு வேற பிரிச்சுட்டு வந்திருக்குது, இப்படி அழுகுறானேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம், ஒருவேளை ரோஹிணி வீட்டில் இருந்தா அப்படின்னா நம்ம மீனாக்கு கால் பண்ணால் ஃபோன் தர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாவோட நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு, சரி நம்ம இங்கே உட்காந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது, பேசாமல் நம்ம வீட்டுக்கே போகலாமா, எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம சத்யா கால் பண்ணி வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிறிஷோட பாட்டிக்கிட்ட இருந்து கால் வருது. அதை பார்த்த மீனா இவங்க எதுக்கு திடீர்னு கூப்பிடுறாங்க, ஒருவேளை கிறிஷ்க்கு இது உடம்பு சரியில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, என்னம்மா மீனா நல்லா இருக்கியா, நீ வீட்டில் இருக்கியா, இந்த கிறிஷ் வேற ரொம்ப அடம் பிடிக்கிறாமா, 2 நாளாக உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ரோஹிணி பொண்ணு கூட பாசமாக பழகிட்டானா, இப்போ அவங்க கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம் பிடிக்கிறாமா, அதனால தான் அவங்களுக்கு கூப்பிட்ட காலே போகல, சரி நீ வீட்டில் தானம்மா இருக்க, கொஞ்சம் அவங்க கிட்ட ஃபோனை கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா அச்சோ இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் வீட்டில் இல்லை வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட கிறிஷோட பாட்டி, சரி மீனா நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கால் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னடா இது புது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே மீனா இங்கே முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கிறிஷோட பாட்டி பார்த்தீங்கன்னா, என்னாச்சு மீனா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் உன் குரலை ஏமா ஒரு மாதிரி இருக்குது, என்னாச்சு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பதட்டத்திலேயே சொல்லவும் அதை கேட்ட கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லையேம்மா நீ ஒரு மாதிரி பேசுகிற, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் கிறிஷோட பாட்டி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட கிறிஷோட பாட்டிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சரி மீனா நீ நான் இல்லையா, நீ இங்கே வா, நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, இல்லைம்மா என்னால் உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா இப்படி சொல்லிட்ட, முன்ன பின்ன தெரியாத எனக்கும் கிருஷுக்கும் நீயும் முத்துவும் எவ்வளோலாம் உதவி பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இப்போ உனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நான் உதவ மாட்டேனாமா, நீ வாமா நம்ம வீட்டுக்கு வாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா அதுவும் சரிதான், இவங்க வீட்டில் இருந்தால் நம்ம வீட்டில் யாருக்குமே தெரியாது, பேசாமல் அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி மீனாவை உள்ளே கூட்டிகிட்டு வரவும் அப்போ கிறிஷ் மீனாவை பார்த்துட்டு ஐ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறான். அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு நானும் அத்தையும் பேசிகிட்டு இருக்கோம், நீ போய் கொஞ்ச நேரம் விளையாடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ நீ அவசரப்பட்டுட்டேன்னு தோணுதுமா, முத்து தம்பி ரொம்ப தங்கமானவர், நீ தான் அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, இல்லைம்மா இப்போதான் அவர் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் அவர் மேலே உண்மையான அன்போடு இருந்தேன், ஆனால் அவர் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வீட்டில் நான் எத்தனையோ அவமானப்பட்டிருக்கேன், அதையெல்லாம் நான் பொறுத்துட்டு போனது இவருக்காகத்தானே, ஆனால் இவரே இப்படி என்னை அவமானப்படுத்தினதுக்கப்புறம் இனியும் எதுக்கு நான் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லைம்மா முத்து தம்பி உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு சொல்லி நானே பார்த்துருக்கேன், அவர் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி அப்படி பேசியிருக்க மாட்டாருன்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, இல்லைம்மா நீங்கள் என்னை சமாதானப்படுத்தணும்னு ட்ரை பண்ணாதீங்க, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் சொல்லிருங்க, நான் வேற எங்கேயாவது போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும் அதை கேட்ட கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லை மீனா நான் எதுவும் சொல்லலை, நீ தாராளமாக இங்கேயே இருமா, நீ இங்கே இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீயும் முத்து தம்பியும் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க, உனக்கு இப்படி ஒரு கஷ்டமான நேரத்தில் நான் உதவி பண்ண மாட்டேன், நீ தாராளமாக இங்கேயே இருமா, நான் எதுவும் கூட கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி வாமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ மீனா இருந்துட்டு, இல்லம்மா எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நீ போய் படுத்து ரெஸ்ட் எடு, நான் போய் கிருஷா கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
அதை பார்த்த கிறிஷோட பாட்டிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த முத்துவும் மீனாவும் நம்மளுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, சரி இவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் முத்து தம்பிக்கு கால் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த பொண்ணையை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் நாங்கள் முத்து தம்பியை கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு, வீட்டில் இருக்கிறவங்களும் பதறி போயிருப்பாங்க, பேசாமல் நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா திடீர்னு, அம்மா நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, ஒருவேளை அவரே உங்களுக்கு கால் பண்ணால் கூட நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட கிறிஷோட பாட்டியும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வராங்க. என்ன இந்த மீனா இப்படி சொல்லிட்டா, அதுக்காக நம்ம முத்துக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா, பாவ வீட்டில் எல்லாரும் பதறி போயிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கால் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாம தான் முத்துக்கு சொன்னோன்னு தெரிஞ்சா மீனா நம்ம மேலே கோவப்படுவாளோன்னு நினச்சிட்டு பேசாமல் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்ட்டு ரோஹிணி நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிறிஷோட பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. நானே உனக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்த கல்யாணின்னு சொல்லவும் அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு நானும் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறதுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா, என்ன கல்யாணி கிறிஷோட விஷயத்தை உன் வீட்டில் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, ஏமா எப்போ பாரு இதே விஷயத்தை சொல்லி என்ன மூட் ஆஃப் பண்ணுற, நானே சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் சரி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த மீனா காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு என்ன கல்யாணி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா காலையிலேருந்து அவளை காணோம், வீட்டில் எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்துட்டாங்க, எங்கேயுமே கிடைக்கல, எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல, இப்போதாம்மா எனக்கு நிம்மதியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பயங்கர எரிச்சல் வருது. ஏன் கல்யாணி இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற, அந்த பொண்ணு எனக்கும் கிறிஷுக்கும் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கு, மற்ற எல்லாத்துக்கிட்டையுமே அன்பாவும் பாசமாகவும் இருக்குது, அந்த பொண்ணு மேலே ஏண்டி இவ்வளோ விருப்ப கொட்டுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ஆமாம்மா உனக்கு என்ன தவிர மற்ற எல்லாருமே நல்லவங்க தான், உங்கள்கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்ன பாரு வெய்மா ஃபோனை அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்புறம் ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு ஃபோனை வச்சிடாதடி இரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போடுது. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாண்டி மீனா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் அந்த பொண்ணு இங்கே வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்குது, எனக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுதான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு சொல்லி கூப்பிடலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, நீ எதுக்குமா அவளை வீட்டுக்குள்ளே விட்ட, நீ சும்மாவே இருக்க மாட்டியா, தேவையில்லாத விஷயத்த இப்படி தான் பண்ணிகிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கத்துற, மீனா ஒன்றும் இங்கே வரல, நானாக தான் மீனா இங்கே வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி கோவப்பட்டுட்டு, இங்கே பாருமா நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, இப்போவே அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, ஏண்டி இப்படி கொஞ்சம் கூட நன்றி இல்லாதவளா இருக்க, நீ சொன்னாலும் சொல்லாட்டி அவளை நான் வீட்டு விட்டு அனுப்பத்தான் போகிறேன், அதுக்கு தான் நான் உனக்கு கால் பண்ணேன், நீ முத்து தம்பி கிட்ட சொல்லு மீனா இங்கே தான் இருக்கான்னு சொல்லி, அவரே வந்து அவளை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு இன்னுமே கடுப்பாகுது. என்னம்மா விளையாடுறியா, நானே அவள் வீட்டு விட்டு போய் தொலைஞ்சிட்டான்னு சொல்லி இப்போ தான் நிம்மதியாக இருந்தேன், நீ என்னமோ இவ இங்கே தான் இருக்கான்னு சொல்லி நானே போய் அந்த முத்துக்கிட்ட சொல்லணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி இப்படியெல்லாம் பேசுறது கேட்டு அவங்க அம்மாக்கே சுத்தமாக பிடிக்கல. என்ன இப்படி இவ்வளோ சுயநலக்காரியாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி நீ ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாம், நானே முத்து தம்பிக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்குது. இந்த அம்மா வேற அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசி நம்ம விஷயம் ஏதாவது வெளியில் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வெய்மா நானே அவங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலாக இருக்குது. இந்த அம்மா எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, இப்போதான் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருந்தேன், அவள் எங்கேயோ காணாமல் போயிட்டா, இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இந்த அம்மா நம்மளுக்கு இப்படியெல்லாம் பண்ணி வைக்குது, எங்கேயோ போகிறவளை எதுக்கு நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்குது, என் வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு இந்த அம்மாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க.
இருந்தாலும் ரோஹிணியோட கிரிமினல் மூலம் பயங்கரமாக வேலை செய்யுது. இந்த ஆண்டி கிட்ட நம்ம என்ன வேணாலும் சொல்லி மயக்கிடலாம், ஆனால் இந்த அங்கிள் கிட்ட தான் நம்ம பாச்சா பழிக்க மாட்டேங்குது. பேசாமல் இதை யூஸ் பண்ணி இந்த அங்கிள் கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து ரோஹிணி ரொம்ப நல்லவங்களாட்டா, என்ன அங்கிள் மீனா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி ஏதாவது தகவல் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா எங்கே இருக்காங்கன்னே தெரியல, முத்து இன்னி தேடிட்டே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு அவங்க எங்கெல்லாம் போவாங்க, அவங்களுக்கு யாரையெல்லாம் தெரியும், அங்கே எல்லா பக்கமே செக் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம்மா முத்து அங்கே எல்லா பக்கமே போய் பார்த்துட்டான், எங்கேயுமே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு நம்ம நேரடியாக சொன்னால் மாமாக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அங்கிள் பாட்டி வீட்டுக்கு ஒரு வேளை மீனா போயிருப்பாங்களான்னு சொல்லி செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, பார்த்தியாம்மா எனக்கு அது தோணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் எடுத்த பாட்டி, என்ன அண்ணாமலை நல்லா இருக்கியா, முத்து மீனாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டதுமே அண்ணாமலை புரிஞ்சுக்கிறாரு, மீனா அங்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே பேசிகிட்டு இருக்கவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா என்ன இந்த ரோஹிணி அவர்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை பேசி முடிச்சுட்டு, இல்லைம்மா மீனா அங்கேயும் போகலையாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்படிங்களா அங்கிள், அப்புறம் வேற எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அங்கிள் ஒருவேளை நம்ம வீட்டுக்கு வந்தாங்களே ஒரு அம்மா, அவங்க வீட்டுக்கு இது போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லவும், யாரம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. இல்லை அங்கிள் அந்த சின்ன பையனை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, ஒருவேளை அவங்க வீட்டுக்கு இது மீனா போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எப்படிம்மா அவங்க வீட்டுக்கு எப்படி மீனா போவா, அங்கெல்லாம் அவள் போயிருக்க மாட்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் அங்கிள் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லதா, ஒருவேளை அங்கே இருந்தாங்கன்னா நம்ம தேடி பார்க்குறது நல்லது தானே அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் எடுத்த முத்து, என்னப்பா மீனா வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு இல்லை முத்துன்னு சொல்லவும் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாயிருது. நானும் இங்கே எல்லாமே தேடிட்டேன்ப்பா, மீனா எங்கேனே தெரியலப்பா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குப்பான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அதுக்கு தான் முத்து நான் இப்போ கால் பண்ணேன், ஒருவேளை மீனா நம்ம வீட்டுக்கு வந்தாங்களே இந்த கிறிஷு அவங்க பாட்டியோ அவங்க வீட்டுக்கு இது போயிருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து இருந்துட்டு அவ எதுக்குப்பா அங்கெல்லாம் போகிறா அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா எதுக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும், சரிப்பா இருங்க உடனே அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டிக்கு முத்து கால் பண்ணுறாரு. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு ஆமாப்பா மீனா இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு அப்போ ஏமா நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா மீனா தான் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டா, நான் என்னப்பா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி பரவாயில்லம்மா நீங்கள் மீனாவை நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, நான் இப்போ உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போதே உயிரே வந்த மாதிரி இருக்குது. உடனே அண்ணாமலைக்கு கால் பண்ணி ரொம்ப சந்தோஷமா அப்பா மீனா கிடைச்சிட்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட அண்ணாமலையும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா மீனா அங்கதாப்பா இருக்கா, நான் உடனே போய் அவளை கூட்டிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்னாச்சு மாமான்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நீ சொன்ன மாதிரி மீனா அங்கதான் இருக்கா, சரியான நேரத்தில் நீ சொன்னமா ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா எப்படியோ கெட்டதுலேயே நம்மளுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு, இந்த மீனா ஓடி போனதால மாமாட்ட ஏதோ நம்ம கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. இந்த ரோஹிணிக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, அந்த மீனா போய் தொலைஞ்சிட்டான்னு சொல்லி நானே நிம்மதியாக இருந்தேன், இவ எதுக்கு அங்கே போய் பாருங்க இங்கே போய் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஏமா ரவியும் ஸ்ருதியும் மீனாவை தேடிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிருமா அப்படின்னு சொல்லவும் சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கிருந்து வந்துருச்சு வராங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணியை கூப்பிட்டு, என்னம்மா ரோஹிணி உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, ஏன் நீயும் அவங்க கட்சியில் சேர்ந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு ஐயோ இப்போ இந்த ஆண்டி வேற சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆண்டி நீங்களே பார்த்தீங்கல்ல மீனா காணாமல் போனதுலேருந்து மாமா ஒரே பதட்டத்தோடயே இருக்காருல்ல, இவர் தொடர்ந்து இப்படியே பதட்டத்தோடயே இருந்தாருன்னா இவருக்கு மறுபடியும் ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன ஆண்டி பண்ணுறது, அதனால தான் எனக்கு தெரிஞ்ச நான் ஐடியாவை சொன்னேன்னு சொல்லி ரோஹிணி ஒரு பிட்டை போட்டுடுறாங்க. அதை கேட்ட விஜயாவும் வழக்கம் போல இந்த ரோஹிணியை லூசுத்தனமாக நம்பிட்டு, ஆமாம்மா உனக்கு மாமா மேலே எவ்வளோ அக்கறை இருக்கு, ஆனால் இந்த மீனாக்கு கொஞ்சமாவது அவர் மேலே அக்கறை இருக்குதா, இவரு தான் அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காரு, ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்தோட சரி ஆண்டி ரவிக்கு ஸ்ருதிக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூமுக்கு வராங்க. இங்கே ரூமுக்கு வந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரவிக்கு கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்றாங்க மீனா கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன ரோஹிணி சொல்ற, மீனா கிடைச்சிட்டாளா, எங்க இருக்காளாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அந்த கிறிஷ் பாட்டி வீட்டுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட மனோஜ் அதை எப்படி அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நான் தான் இந்த மாதிரி சொன்னேன், ஒருவேளை அங்கே போயிருப்பாங்களான்னு சொல்லிட்டு அதனால தான் முத்து கால் பண்ணி கேட்டார், அப்பதான் தெரிஞ்சதுன்னு சொல்லவும், அதை கேட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறாரு. அந்த முத்து எப்போ பாரு நம்மளை மட்டம் தட்டியே பேசிட்டு இருக்கான், நீ எதுக்கு போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற, அந்த மீனா அப்படியே எங்கேயாவது போய் தொலைஞ்சிட்டு போறா, அவ இங்கே வந்த மறுபடியும் இந்த முத்து பையன் நம்ம கிட்ட ரூம் பிரச்சனையை இழுத்து விடுவான், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா, நீ எதுக்கு அவங்களுக்கு நல்லது பண்ணுன அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதை கேட்ட ரோகிணி இவன் ஒருத்தன் எப்போ பாரு ரூமு ரூமுன்னு சொல்லிட்டு மனசுலேயே நினச்சிட்டு, இல்லை மனோஜ் இந்த முத்துக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு மாமா நம்மளை எப்படிலாம் திட்டினாரு, ஆன்ட்டி எப்பவுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனால் அங்கிள் எப்பவுமே நம்மளுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாரல்ல, அதனால் இந்த டயத்தில் இந்த மாதிரி அவருக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே அவருக்கு நல்ல பேர் வரும்ல அப்படின்னு சொல்லி ரோஹிணி சமாளிக்கிறாங்க. அதை கேட்ட இந்த மனோஜ், ஆமா ரோஹிணி நீ எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பல்ல கட்டிட்டு இருக்காரு. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா கிறிஷோட வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்போ மீனாவை பார்த்துட்டு ஏன் மீனா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் முத்துவை இங்கே எதிர்பார்க்காத மீனா பார்த்தீங்கன்னா உடனே கிறிஷோட பாட்டியை பார்க்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, இல்லை மீனா நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து சொல்றாரு, அவங்க ஒன்றும் சொல்லலை மீனா, நானாக தான் கண்டுபிடிச்சி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு நீங்க எதுக்கு என்ன தேடிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன மீனா இப்படி பேசுற, நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், நான் ஏதோ விளையாட்டுக்கு தானே சொன்னேன், அதுக்காக நீ ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துட்டு கோச்சுட்டு வந்துட்ட, உன்னை காணாம நான் எவ்வளோ தவிச்சு போயிட்டேன்னு உனக்கு தெரியுமா, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு என்ன காணான்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே, நான் தான் உங்க வாழ்க்கையில வந்த இடைஞ்சல் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு ஏன் மீனா திருப்பி திருப்பி நீ இப்படியே பேசுற, நான் அது சும்மா விளையாட்டுக்கு தான் மீனா சொன்னேன், நான் அந்த மனோஜை கலாய்க்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பேசினேன், ஆனால் அதை நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்குவேன்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் முத்து என்ன சொன்னாலும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா சமாதானமே ஆகல. அப்போ முத்து இருந்துட்டு சரி வா மீனா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும், நான் எதுக்கு அங்கே வரணும், அது உங்கள் வீடு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் மீனா நீ இப்படியே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி முத்து ரொம்பவே கண் கலங்குறாரு. அதுக்கு மீனா சொல்றாங்க, ஆமாங்க நான் உங்களுக்கு வேண்டாத பொண்டாட்டி தானே, வலுக்கட்டாயமாக தானே என்ன உங்க தலையில கட்டி வச்சுட்டாங்க, நான் உங்க வாழ்க்கையில வந்தங்காட்டி தான் உங்க வாழ்க்கையை வீணா போச்சு, எதுக்கு நானே விலகிக்கிறேன், நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். அது கேட்ட முத்து இருந்துட்டு சரி மீனா நான் தெரியாம சொல்லிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு, நான் சொன்னது தப்புதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிறிஷோட பாட்டி இருந்துட்டு பாரு மீனா அவரே மன்னிப்பு கேட்கிறாருல்ல, நீ கிளம்புமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துட்டு உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுமா, நான் அந்த வீட்டில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன், ஆனால் ஒரு நாள் வீட்டு விட்டு வெளியே போகணும்னு நான் நினச்சதே கிடையாது, எனக்கு எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் அதையெல்லாம் தாங்கிட்டு இருந்தது எதுக்காக, இவர் கூட சந்தோஷமா வாழ்றதுக்காகத்தானே, ஆனால் இவரே என்னை புரிஞ்சுக்கல அப்படிங்கும்போது நான் எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஏன் மீனா இப்படி பேசிகிட்டு இருக்கேன், உன்னை காணாமல் அப்பா அங்கே எவ்வளோ துடிச்சு போயிருக்காரு தெரியுமா? முத்து இப்படி சொன்னதும் மீனா இருந்துட்டு, ஓ அப்போ உங்கள் அப்பாக்காகத்தான் நீங்கள் என்ன கூப்பிட வந்திருக்கீங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா, உன்னை காணோன்னு தெரிஞ்சதுமே நான் எப்படியெல்லாம் துடிச்சு போனேன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு பைத்தியக்கார மாதிரி ரோடு ஃபுல்லாக உன்னை எப்படியெல்லாம் தொலாவிட்டு இருந்தேன், உன்னை எங்கே தேடியும் கிடைக்கல என்னதுமே என் உயிரே போயிடுச்சு மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அழுகிறாரு. அதை பார்த்தா மீனாக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ மீனா சொல்கிறாங்க, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியும், ஆனால் அப்போல்லாம் நான் அதை பெருசாகவே எடுத்துக்கல, ஏன்னா அது உண்மைதானே, உங்கள் விருப்பமே இல்லாமல் தான் என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்க, அதனால தான் நீங்கள் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனால் இப்போ நம்மளுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு, நானும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மேலே அன்பாக இருக்கேன், ஆனால் இப்போ போய் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம், உங்கள் உள் மனசில் இன்னும் அந்த எண்ணம் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி மீனா கேட்கவும், அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை மீனா, சத்தியமாக இல்லை மீனா, நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான் மீனா நான் மனுஷனாகவே இருக்கேன். ஆரம்பத்தில் எனக்கு உன்னை பிடிக்கலதா ஒத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? ஏன் நம்ம கல்யாண நாளப்போ நான் என் மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொன்னேன்ல, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் மீனா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மீனாவோட கையை பிடிச்சிட்டு முத்து அழுகிறாரு. அதை பார்த்தா மீனாக்கு ரொம்பவே கஷ்டமாயிருது. இல்லைங்க, வீட்டில் எல்லாரும் என்னை அவமானப்படுத்தினா கூட நான் தாங்கிக்குவேன், ஆனால் நீங்கள் என்னை வெறுத்து பேசுனீங்க அப்படின்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அழுகுறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, இல்லை மீனா, நான் உன்னை எப்பவும் வெறுத்ததில்லை மீனா, நீ தான் மீனா என் உலகம், நீ தான் என்னோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா, சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் அவசரப்பட்டு விட்டுட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அழுகுறாங்க. அப்போ வெளியில விளையாடிட்டு இருந்த கிறிஷ் பார்த்தீங்கன்னா உள்ள ஓடி வந்துட்டு, ஐ முத்து மாமா நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு முத்து இருந்துட்டு, மீனா அத்தை உன்னை பார்க்க வந்தா, நான் மீனா அத்தை பார்க்க வந்தேன்டா அப்படின்னு சொல்லவும், அப்போ கிறிஷ் இருந்துட்டு, அதுக்கு ஏன் மாமா நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லைடா, உன் அத்தை பார்த்த சந்தோஷத்துல எனக்கு அழுக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா கிறிஷோட பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போதான் மீனா எனக்கு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, பாவம் மீனா அப்பா உன்னை காணாமல் எவ்வளோ துடிச்சு போயிட்டார் தெரியுமா, இரு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ நீங்கள் துடிச்சு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன மீனா இப்படி கேட்குற, எனக்கு உயிரே போயிடுச்சு தெரியுமா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வருது, ஆனால் அப்பா என்னை விட ரொம்பவே துடிச்சு போயிட்டார், இரு அப்பாக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு கால் பண்ணுறாரு. அப்பா நான் என் மீனாவை பார்த்துட்டேன்ப்பா, அவ எனக்கு கிடைச்சிட்டாப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு மீனாட்டா ஃபோனை கொடுப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா வாங்கி பேசுறாங்க. மாமா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, இல்லம்மா உன் மேல எந்த தப்பு கிடையாது, நீ எனக்கு திரும்ப கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா, நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா கிறிஷ்கிட்டையும் அவங்க பாட்டிக்கிட்டையும் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க.